வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரதான தமிழ் செய்திகளின் தொகுப்புடன் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே வெளியாகிய முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பை தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிகமான நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்க்கிறீர்கள் என்பது விதமானவர்களுக்கு கிட்ட இப்படியான ஒரு சூழ்நிலையிலே எங்களுடைய செய்திகள் யூடியூப் அல்கோரிதத்தால் உங்களுக்கு காட்டுவது குறைவாக இருக்கும். ஆகவே பெரிதாக ஒன்றும் செய்ய தேவையில்லை. கீழே தெரிகின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைவதனூடாக உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நேயர்களே, முதலாவது செய்தி பார்த்தோமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரிகள் காரணமாக ஒன்டாரியோவிலே ஏற்பட போகின்ற பொருளாதார மந்தநிலை தொடர்பாக ஒரு எச்சரிக்கை அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய வரிகள் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ஒன்டாரியோவிலே பொருளாதார மந்தநிலை ஏற்படலாம் என்றும் இந்த ஆண்டே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டே ஏறக்குறைய அறுபத்தி எட்டாயிரம் பேர் தங்களுடைய வேலைகளை இழக்க வாய்ப்பிருப்பதாக தற்போது எஃப்ஏஓ அறிவித்திருக்கின்றது. எஃப்ஏஓ எனப்படுவது Financial Accountability Office of Ontario. So இந்த நிர்வாகம் தான் நேரடியாக டக்ஃபோர்டினுடைய கண்ட்ரோலிலே இயங்குகின்ற நிறுவனம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நிர்வாகத்தின் ஊடாக இந்த எச்சரிக்கை அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவுடனான ஒன்டாரியோவினுடைய வலுவான வர்த்தக உறவு காரணமாக இந்த வரிகள் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும், அதாவது ஏற்கனவே ஒன்டாரியோ வந்து நேரடியாக அமெரிக்காவுடன் நல்ல நெருங்கிய வர்த்தக உறவிலே இருந்தது. ஆகவே அது நெருக்கடிக்குள்ளாகிற போது அதிகமான வேலைவாய்ப்பு இழப்புகள் ஒன்டாரியோவுக்கு ஏற்படும் என்று எதிர்வு கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் முதல் வருடத்திலே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அறுபத்தி எட்டாயிரம் பேர் வேலை இழப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே, அதாவது அடுத்த வருடத்துக்குள்ளாக ஒரு லட்சத்து இருபதாயிரம் பேருடைய வேலைகள் பாதிக்கப்படலாம் என்று சொல்லி அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உற்பத்தி துறையானது மிகவும் அதிகமாக பாதிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் முதலமைச்சர் டக்ஃபோர்டினுடைய கருத்துப்படியாக இருக்கின்றது, அதாவது இந்த வரிகள் பாதிப்பை ஏற்படுத்தும் என நாம் ஒப்புக்கொண்டாலும் கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே தீர்வு விரைவில் காணப்படும் என்று சொல்லி டக்ஃபோர்ட் நம்பிக்கை தெரிவித்தார். நாங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரே ஒரு விடயம் வரியில்லா வணிகம் தான் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். மேலும் எஃப்ஏஓவினுடைய அறிக்கையின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது எஃகு, அலுமினியம் மற்றும் வாகனங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரிகள் மற்றும் கனடாவினுடைய பதிலடி நடவடிக்கைகள் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்டினுடைய வளர்ச்சி விகிதமானது பூஜ்ஜியம் புள்ளி ஆறு சதவிகிதத்தினால் குறையலாம் எனவும் இது பொருளாதார மந்தத்தை குறிக்கின்றது எனவும் கூறப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் உண்மையான பாதிப்புகளின் அளவு வரிகளின் அளவுடன் நேர்விகித சமனாக இருக்கும் என்று சொல்லியும் பொருள்களின் எண்ணிக்கை மற்றும் நிறுவனங்கள் மற்றும் மக்களினுடைய விருப்ப தெரிவுகளை குறித்து பாதிப்புகளினுடைய அளவுகள் இருக்கும் என்று சொல்லியும் அந்த எச்சரிக்கை அறிக்கையிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே நேற்றைய செய்தியிலே நேயர்கள் பார்த்திருப்பீர்கள், டொனால்டு ட்ரம்பை பொறுத்தவரையிலே வாகன வரிகளை குறைப்பதற்கு திட்டமிட்டிருப்பதாக செய்தியை வெளியிட்டிருந்தார். அதை நாங்களும் நேயர்களுடன் பகிர்ந்திருந்தோம். இந்த சூழ்நிலையிலே இந்த அரசியல் ரீதியாக எடுக்கப்படுகின்ற முடிவுகள் ஓரளவுக்கு தற்காலிக நிம்மதிகளை மக்களுக்கு கொடுக்கும். நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு ஏற்படுத்தப்பட்டால் மட்டும்தான் நிரந்தரமான ஒரு நிம்மதியான நிச்சயமான ஒரு பொருளாதார உறுதித்தன்மையானது கனடாவிலே ஏற்படும். ஆகவே சுருக்கமாக பார்த்தோமாக இருந்தால் எஃப்ஏஓ எச்சரிக்கையின் அடிப்படையிலே ஒன்டாரியோவிலே ஒரு மிகப்பெரிய பொருளாதார மந்த நிலையை எதிர்பார்க்கலாம் என்பது வந்து தற்போது எதிர்ப்பு கூறப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான விடயத்தை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக, அதிலும் குறிப்பாக தமிழ் ஊடகங்களிலே வந்திருந்தது, மெக்சிகன் ஊடகங்களிலும் இருந்தது. என்ன அப்படின்னு சொன்னால், அதிகமாக ஒரே நேரத்திலே இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான விசிட்டர் விசாக்களை கனடா ரத்து செய்திருக்கின்றது, கேன்சல் பண்ணி அவங்களை திரும்ப அனுப்பிடுச்சு அல்லது விசாக்களை கொடுக்கவில்லை என்கின்ற ஒரு செய்தியை பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் இமிகிரேஷன் முறையிலே ஏற்பட்டிருக்கின்ற தாமதங்களும் பொதுமக்களினுடைய அதிருப்தியும் பிரதமர் மார்க் கர்னிக்கு தற்போது ஒரு பெரும் சவாலாக மாறியிருக்கின்றது. வீட்டு வசதி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு பிரச்சனைகளுக்கு குறைந்த அளவிலான எமிகிரண்டுகள் மட்டும் காரணமாக காட்டப்படக்கூடாது, அவர்கள் இல்லாததுதான் காரணம் என்று காட்டக்கூடாது என்று சொல்லி தற்போது கனடிய நிபுணர்கள் எச்சரிக்கை தொடங்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக இமிகிரேஷன் செயல்முறைகளில் தாமதம், குறைந்த அளவிலான வேலை திறன் போன்ற விடயங்களினாலே இந்த இரண்டு மில்லியன் விண்ணப்பங்கள் ரிஜெக்ட் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. இதை சரி செய்வதற்காக புதிய தொழில்நுட்பங்கள், ஏஐ தொழில்நுட்பங்கள் போன்றவற்றை கொண்டு வந்திருந்தாலும் கூட அதிலே பல பிழைகள் இருப்பதன் காரணமாக உண்மையிலேயே சிக்கலுக்குள்ளாபவர்கள் விண்ணப்பதாரிகள் மட்டுமல்ல, கனடாவும் தான். ஆம், அதிகமான தொழிலாளர்களை கனடா இழக்கின்றது, வெளிநாட்டு தொழிலாளர்கள் பலரை கனடா இழக்கின்றது என்பது ஒரு பெரும் விமர்சனமாக இருக்கின்றது. குறிப்பாக இதனை சமாளிப்பதற்கு மனித உதவியுடன் கூடிய ஒரு பொறிமுறை ஒன்று தேவைப்படுகின்றது. இதனூடாகத்தான் பிரதமர் கார்னி இந்த இமிகிரேஷன் துறையில் இருக்கின்ற நெருக்கடிகளை தீர்க்க முடியும். அதே போல இமிகிரேஷன் துறையை பொறுத்தவரையிலே ஒரே அமைச்சரை நீண்ட காலம் தக்க வைத்திருப்பதன் மூலம் இந்த திட்டமிடலை மேம்படுத்த வேண்டும் என்பதும் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அழுத்தமாக தற்போது இருக்கின்றது. அணுகுமுறைகளை மட்டும் மாற்றாமல் பொருளாதாரம், தொழில் தேவைகளுக்கு ஏற்ப இமிகிரேஷன் கொள்கைகளை மாற்ற வேண்டியது தேவை என்பது வந்து கனடிய நிபுணர்களினுடைய பரிந்துரையாக தற்போது மார்க் கர்னிக்கு வந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இனி ஸ்கில் மைக்ரேஷன்ஸ் என்கின்ற அடிப்படையிலே அதிகமான விசாக்கள் கனடாவுக்குள்ளே வாழுவதற்கு கொடுக்கப்பட வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே பலரும் எதிர்பார்ப்பது போல கனடாவுக்கான கதவுகள் மீண்டும் உலக நாடுகளுக்கு திறந்து விடப்படலாம். கனடா ஒரு குடியேறிகளுக்கான சொர்க்கபுரியாக மீண்டும் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்பது பலருடைய எதிர்பார்ப்பாக மாறி இருக்கின்றது. லிபரல் அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கின்ற லிபரல் அரசு இது தொடர்பாக என்ன சாத்தியமான விடயங்களை எடுக்கப் போகின்றது என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவினுடைய முன்னாள் அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகியதற்கு வந்து கடுமையான அரசியல் அழுத்தங்கள் காரணமாக இருந்தது. ஆனால் அந்த அழுத்தங்கள் எல்லாம் எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா அது அல்பர்டாவில் இருந்துதான் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதனுடைய ஆரம்ப புள்ளி அல்பர்டாவாகத்தான் இருந்தது. இந்த நிலையில் மார்க் கர்னிக்கு எதிராகவும் அவர்கள் தற்போது ஒரு பிரச்சாரத்தை தொடங்கி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அமேசானிலே தற்போது குறிப்பாக அல்பர்டாவிலே டி ஷர்ட்கள் விற்பனைக்கு வந்திருக்கின்றதாம். ஆங்கிலத்திலே ஒரு பிரபலமான கெட்ட வார்த்தை எஃப்லே தொடங்கி கேல முடிகிறது இருக்கின்றது. அந்த கெட்ட வார்த்தையை போட்டு Trudeau is out and F Carney has arrived இப்படியாக அந்த டி ஷர்ட்டுகள் வந்திருக்கின்றது. இது முதலாவது விடயம். குறிப்பாக மார்க் கார்னிக்கு எதிரான பிரச்சாரங்களை அவர்கள் திட்டமிட்டே ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இவர்கள் ஏன் இப்படியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள், இதை பற்றி நாங்கள் சிறிதளவு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. குறிப்பாக அல்பர்டாவினுடைய முதலமைச்சர் டேனியல் ஸ்மித் கனடிய பெடரல் அரசினுடைய அந்த கிளீன் எனர்ஜி எனப்படுகின்ற மின்சார ஒழுங்குமுறைகளுக்கு எதிராக போராடப் போவதாக அறிவித்திருக்கின்றார். முழுக்க முழுக்க பெடரல் கவர்மெண்டுடன் ஒத்துழையாத ஒரு நிலைப்பாட்டை தான் அல்பர்டா வைத்துக் கொண்டிருக்கின்றது தற்போது. அதிலும் குறிப்பாக மார்க் கார்னி வெற்றி பெற்றது வந்து அந்த மாகாணத்திலே பெரும் குழப்ப நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றதா. குறிப்பாக மார்க் கார்னிக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு நிலை வந்து அல்பர்டாவில் மிக அதிகமாகவே இருக்கின்றது. அதில் குறிப்பாக பல குழுக்கள் தனித்து பிரிவதற்கான முயற்சிகளை கூட மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் பொதுமக்கள் தோராயமாக அங்கே இருக்கின்ற பொதுமக்களினுடைய பொதுப்படையான கருத்தை வைத்து பார்க்கின்ற போது கனடாவிலிருந்து பிரிவது அவர்களுடைய நோக்கமாக இல்லை. ஆனால் அவர்கள் அனைவரும் ஒருமித்து கூறுகின்ற ஒரு விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், பெடரல் கவர்மெண்ட் ஆனது தங்களை வைத்து செய்து கொண்டிருக்கின்றது. ஆம், அந்த பெடரல் கவர்மெண்ட் ஆனது அவர்களுக்கான எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான பொருளாதார அபிவிருத்தி திட்டங்களையும் கொடுக்கவில்லை. முழுக்க முழுக்க ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அல்பர்டாவினுடைய பொருளாதாரத்தை மத்திய அரசானது தாக்கி வந்திருக்கின்றது. கடந்த பத்து வருடங்களாக தாக்கி வந்திருக்கின்றது. இதன் காரணமாக மிகுந்த அதிருப்தியில் இருக்கின்றார்களா அல்பர்டாவை சேர்ந்தவர்கள். மேலும் அல்பர்டாவிலே லிபரல் கட்சியும் வந்து பார்த்தமாக இருந்தால் இரண்டு இடங்களை மட்டும்தான் பிடித்திருக்கின்றது. குறிப்பாக சில லிபரல் ஆதரவாளர்கள் கூட கார்னி தலைமையிலான பெடரல் கவர்மெண்டிடமிருந்து பல அணுகுமுறை மாற்றங்களையும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் மார்க் கார்னியை பொறுத்தவரையிலே அல்பர்டாவிற்கு சாதகமான சில நல்ல செயல்களை மட்டும் மேற்கொண்டால் இந்த நிலைமையை சாதகமானதாக அவருக்கு ஏற்றது போல மாற்ற முடியும். இல்லை என்று சொன்னால் மேற்கு கனடாவுடன் பெடரல் கவர்மெண்டிற்கு ஒரு நல்ல உறவு என்பது இருக்காது என்பதுதான் நிபுணர்களுடைய எச்சரிக்கையாக இருக்கின்றது. இந்த அல்பர்டாவினுடைய பிரிவினை பிரச்சனைகள் அது தொடர்பான பேச்சுக்கள் தொடருமாகவும் பேசுபொருளாக இருக்குமாகவும் இருந்தால் அது நிச்சயமாக கனடாவினுடைய ஐக்கியத்தை சோதித்துவிடும் என்பதுதான் பலரின் எச்சரிக்கையாக இருக்கின்றது. நேயர்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க என்றதை வந்து கமெண்ட்ல சொல்லிருங்க. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, இது வந்து ஒரு உலக செய்தி நேயர்களே, ஆனால் முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகின்றது பிராந்தியத்திலே. அதிலும் குறிப்பாக அமெரிக்காவினுடைய உக்ரைன் மீதான நிலைப்பாட்டிலே ஒரு பெரும் மாற்றம் வந்திருப்பதாக நம்பப்படுகின்றது. குறிப்பாக ஐக்கிய அமெரிக்க உக்ரைன் மறு முதலீட்டு நிதி என்கின்ற பெயரிலே ஒரு ஒப்பந்தம் ஒன்று தற்போது கையெழுத்தாகி இருக்கின்றது. இதிலே அமெரிக்காவிற்கு உக்ரைனுடைய அரிய கனிம வளங்களை அணுகுவதற்கான ஒரு ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு பதிலாக ரஷ்யாவுடனான போரிலே உக்ரைனுக்கான தாக்குதல் உதவிகளை அமெரிக்கா உறுதியாக வழங்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக, அதாவது இந்த ஐக்கிய அமெரிக்க உக்ரைன் மறு முதலீட்டு நிதி ஒப்பந்தத்தின் மூலமாக உக்ரைனினுடைய titanium, uranium, lithium, graphite, manganese போன்ற கனிமங்களை வந்து அமெரிக்கா பெற்றுக்கொள்ள முடியும். இது அமெரிக்காவினுடைய தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்புக்கு மிகவும் முக்கியமானவையாக பார்க்கப்படுகின்றது. இந்த ஒரு நியூஸை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, இது கனடாவினுடைய அரிய கனிம ஏற்றுமதிகளில் வந்து அமெரிக்கா தங்கியிருந்தது, அதே போல சீனாவிலும் தங்கியிருந்தது. இரண்டு நாடுகளிலும் இருந்து தற்போது இலகுவாக அதை அணுக முடியாது என்கின்ற சூழல் ஏற்படுகின்ற போது உக்ரைனிடமிருந்து அதை பெற்றுக் கொள்ளுகிறது. உக்ரைனை பொறுத்தவரையிலே நேர்களே, செலன்ஸ்கி இந்த கோரிக்கையை ஏற்கனவே ஏற்றுக்கொண்டிருந்தார் என்று சொன்னால் நிச்சயமாக செலன்ஸ்கிக்கு எதிராக உக்ரைனிலே கடும் எதிர்ப்பலைகள் வந்திருக்கும். ஆனால் ஆரம்பத்திலே அமெரிக்கா இந்த அழுத்தத்தை கொடுத்த போது செலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் வைத்து வெளியேறியிருந்தார், கடுமையாக பேசிவிட்டு வெளியேறியிருந்தார். அது செலன்ஸ்கியை வந்து ஒரு வீரதீர செயல் புரிந்தவர் போல ஒரு நிலைப்பாட்டை உக்ரைனுக்குள்ளே வெளிப்படுத்தி காட்டியிருந்தார், ஒரு பிம்பத்தை அப்படி காட்டியிருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தமாக இருந்தால் அப்போதைய அதிபர் ட்ரூடோவுடன் கூட பேசியிருந்தார். ட்ரூடோ தன்னுடைய தொடர் ஆதரவு நிலைப்பாட்டை கொடுப்பேன் என்று சொல்லியிருந்தார். அதே போல கீர் ஸ்டாமர், அதாவது யூகேனுடைய பிரைம் மினிஸ்டரும் கூட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருந்தது. யூரோப்பிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருந்தது. இதனூடாக பல உலக நாடுகளிடம் இருந்து ஆதரவை உக்ரைன் பெற்றதன் பிற்பாடு தற்போது இந்த ஒப்பந்தத்தை செய்திருக்கின்றது. ஏனென்றால் என்னதான் உதவிகளை பெற்றாலும் கூட அமெரிக்க உதவி இல்லை என்று சொன்னால் உக்ரைனினால் ரஷ்யாவை எதிர்த்து களம் காண முடியாது என்பது வெளிப்படையான ஒரு உண்மை. அப்படியான ஒரு சூழ்நிலையிலே அந்த அக்சியம் தெரிய வருகின்ற போது, அந்த மக்கள் அதை உணரக்கூடிய ஒரு சூழல், அதாவது உணர்ச்சி பூர்வமாக இருக்கின்ற போது அந்த முடிவுகளை எடுக்க முடியாது. நெருக்கடியான சூழல் வந்து அதை உணரக்கூடிய, அதாவது அமெரிக்காவினுடைய உதவி அல்லாமல் உக்ரைன் நெருக்கடியிலே இருப்பதை அந்த மக்கள் உணர்கின்ற சூழல் வருகின்ற போது அமெரிக்காவுடன் அந்த ஒப்பந்தம் தற்போது கைச்சாத்திடப்படுகின்றது. ஆகவே இது அரசியல் ரீதியாக செலன்ஸ்கிக்கு எந்த ஒரு பெரும் அழுத்தத்தையும் கொடுத்திருக்காது. இது ஏற்கனவே கேட்டபோது அதை செய்திருந்தால் நிச்சயமாக உக்ரைனை விற்பனை செய்து விட்டார் என்று சொல்லி அவருக்கு எதிராக அனைவரும் கொந்தளித்திருப்பார்கள். அப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாகவே பார்க்கலாம் நேயர்களே. என்ன அப்படின்னு சொன்னா, ட்ரம்ப் ஒரு அரசியல்வாதி அல்ல, he is a best business man. சரியான முறையிலே பேரம் பேசல்களை செய்யக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். செலன்ஸ்கியும் சளைத்தவரே அல்ல. தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை தக்க வைப்பதற்காக இந்த ஒரு ஒப்பந்தத்தை தற்போது சரியான தருணத்திலே செய்திருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. இதே போல ஒரு அழுத்தங்களும் நெருக்கடிகளும் நிச்சயமாக கனடாவுக்கும் அமெரிக்க தரப்பிலிருந்து கொடுக்கப்படலாம். அதை மார்க் கர்னி எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பதுதான் தற்போது இருக்கின்ற மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவிலே போலீஸ் உயரதிகாரி ஒருவருக்கு வந்து தற்போது ஒரு பெரும் நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்கின்றது. சமீபத்திலே டொரண்டோ காவல்துறையில் பணியாற்றிய காவலர் ஷெட் ரிகோட்டர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருந்தார். இதற்கு காரணம் என்ன அப்படி என்று சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே அவர் தன்னுடைய முன்னாள் காதலியை தாக்கி இருக்கின்றார். அதைவிட மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டி இருக்கின்றார். இந்த குற்றச்சாட்டுகளின் காரணமாக அவருக்கு வந்து ஒரு இறுதி எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. முன்னதாக பார்த்தோமாக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே பல்கலைக்கழக மாணவரான ஹசனி ஓ கில்பியை ஒரு குற்றவாளி என்று சொல்லி தவறாக அடையாளம் கண்டறிந்து கைது செய்ய முயற்சித்திருந்தார். அவர் மீது அதிகப்படியான வன்முறையை பயன்படுத்தியதாக அந்த காலகட்டத்தில் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அப்போது அவர் ஒரு மின்னடி கருவியை பயன்படுத்தியிருந்தார். மேலும் அவருடைய கழுத்தின் மீது முட்டியை வைத்திருந்தார். இந்த சம்பவமானது ஜார்ஜ் பிளாய்ட் எனப்படுகின்ற கருப்பின நபரை அமெரிக்காவிலே போலீசார் கொன்ற செயலை நினைவுபடுத்தியது. அப்போது ரிகோட்டருக்கு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. மீண்டும் தவறு செய்தால் பணியிலிருந்து நீக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவர் மீது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் மீண்டும் மீண்டும் அவர் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையிலே அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். இந்த பதவியை இவர் ராஜினாமா செய்ததன் காரணமாக இவர் இவருடைய காவல்துறை நடவடிக்கை, இவர் மீதான காவல்துறை நடவடிக்கை வந்து முற்றிலுமாக நின்று போய்விட்டது. இப்போது இந்த விடயம் பார்த்தோமாக இருந்தால் தன்னுடைய பதவியில் இருக்கின்ற போது அவர் செய்த ஒரு தவறுக்காக ஒரு தண்டனை வருவதற்கு முன்னால், அதாவது டிசிப்ளினரி ட்ரிபியூனலினால் அந்த தண்டனையை அறிவிப்பதற்கு முன்னால் அவர் பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார். ஆகவே இது காவல்துறையினுடைய பொறுப்புணர்வு குறித்து ஒரு கேள்வியை எழுப்பியிருப்பதாக தற்போது பல ஊடகங்களிலே செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இது டொரண்டோ காவல்துறையிலே இவர் மீதான இந்த நடவடிக்கைகள் மீண்டும் விசாரிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வலுப்பெற வைத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே மண்டரின் ரெஸ்டாரண்ட்டுக்கு அருகாமையிலே பர்லிங்டனில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அந்த உணவகத்திற்கு வெளியே நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலே ஒரு நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை பர்லிங்டனில் இருக்கின்ற இந்த உணவகத்தின் கார் நிறுத்துமிடத்தில் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. மேலும் காவல்துறையினர் இது தொடர்பாக இதுவரை யாரையும் கைது செய்யவில்லை. மேலும் சந்தேக நபர்கள் குறித்து எந்த ஒரு தகவலும் இதுவரை இல்லை என்று சொல்லப்படுகின்றது. மேலும் இது ஒரு இலக்கு வைத்து நடத்தப்பட்ட சம்பவம் என்றும் பொதுவாக பொதுமக்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இதனால் இல்லை என்றும் போலீஸ் தரப்பு நம்புகிறது. மேலும் காலை நான்கு மணி முதல் பத்து மணி வரையிலான ஃபேர்வியூ ஸ்ட்ரீட் மற்றும் பிராண்ட் ஸ்ட்ரீட் பகுதிகளினுடைய டேஷ் கேம் கார் பதிவுகள் ஏதாவது இருக்கின்றதா என்று சொல்லி தற்போது காவல்துறையினர் கேட்டிருக்கின்றார்கள். மேலும் விசாரணைக்கு உதவக்கூடிய எந்த ஒரு தகவல்கள் இருந்தாலும் காவல்துறையினருக்கு தெரிவிக்குமாறு அவர்கள் கோரியிருக்கின்றார்கள். நேயர்களே, விசாரணை அதிகாரிகளை ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து எட்டு இரண்டு ஐந்து நான்கு ஏழு ஏழு ஆறு என்கின்ற எண்ணினூடாக அழைக்க முடியும். அல்லது விசாரணைக்கு உதவுகின்ற தகவல்களை ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்கின்ற இலக்கத்தினூடாகவும் தெரிவிக்க முடியும். இணையத்தின் மூலமாக கிரைம் ஸ்டாப்பர்ஸ் டாட் சிஏ இணையதளத்தினூடாக அனாமதேயமான முறையிலே சமர்ப்பிக்கவும் முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேயர்களே, இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம். இதைவிட பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, நம்முடைய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான தனி சேனல் இருக்கின்றது, கனடியன் ஜாப்ஸ் தமிழ் எனப்படுகின்ற சேனல். அதிலே கனடிய வேலைவாய்ப்புகள் தொடர்பான அப்டேட்ஸ் இருக்கின்றது. ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு வேலிடிட்டியுடைய நூறுக்கும் மேற்பட்ட வேகன்சிகள் தற்போது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைய நாளுக்கான வேகன்சிஸை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, electrician, carpenter, beautician, gym trainer, வீட்டு பணியாளர், லோயர், பிளம்பிங் ஹெல்பர், துப்புரவு தொழிலாளி, முதியோர் பணியாளர் மற்றும் பார்மசிஸ்ட் ஆகியவருக்கான வேகன்சிகள் வந்திருக்கின்றது. ஸோ இதை பற்றி அப்டேட்ஸை வந்து நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். ஸோ கீழே வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்கும் கனடிய தமிழ் செய்திகளுக்கான லிங்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் நீங்கள் அந்த லிங்களை பார்த்துக் கொள்ளலாம். அதனூடாக நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களில் இணைந்து இந்த தகவல்களை பெற்றுக் கொள்ளுங்கள். அதே போல கனடியன் ஜாப்ஸ் தமிழ் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நேயர்களே, ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னால், இணைவதற்கு உங்களுடைய கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கோரப்படுகின்றீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.